பொதுவாக தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் வரும். அது ஃபஸ்ட்டு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த உரம் மேலாண்மை. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்க உரக்கடைக்கு போவாங்க, உரங்கள் வாங்குவாங்க. அதை அவங்களாலேயே வந்து ஃபுல்லாக வந்து வைக்க முடியாது. ஸோ அதுக்காக வேலையாட்களை வந்து தேடிட்டு இருப்பாங்க. இந்த வேலையாட்களை தேடுறதுலேயும் வந்து நிறைய கஷ்டங்கள் இருக்கும். சில பேர் அவைலபிளாக இருப்பாங்க, சில பேர் டைம் டிலே பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். ரெண்டாவது பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் ஓனராக இருப்பாங்க. அவங்க வந்து உள்ளூரில் இருக்கலாம், வெளியூரில் இருக்கலாம், இல்லை அவங்க வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். அவங்களால அவங்களுடைய தென்னம்பண்ணையை வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து பராமரிக்க முடியாமல் இருக்கும். தென்னந்தோப்பு வச்சுருக்கீங்க, நான் சொன்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது. ஸோ இதுக்கு ஒரு சொல்யூஷனாக வந்து நம்ம எம்ஆர்கேல என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணுற பட்சத்தில் வந்து உங்கள் தோட்டத்தை வந்து டேரெக்டாக வந்து பார்த்துட்டு என்ன மாணிக்கு வந்து ஃபெர்டிலைசர்ஸ்லாம் போடணும், ஸோ என்ன மாணிக்கு போட்டால் வந்து உங்கள் தென்னைக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அவங்களே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஒர்க்கையும் பண்ணி உங்கள் தென்னை பண்ணையை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கேர் எடுத்தும் பார்த்துப்பாங்க. இது உங்களுக்கு அடிஷ்னலாக என்ன பெனிஃபிட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தென்னந்தோப்பை வந்து காண்டாமிருகம் வண்டு மணிக்கு பல வண்டுகள் வந்து வந்து அஃபெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும். ஸோ அதுகளெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ட்ராப்பும் எம்ஆர்கேல அவைலபிள் இருக்கிறனால உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த ட்ராப்பையும் நீங்கள் வந்து இந்த ப்ராசஸ் பண்ணும்போது சேர்த்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் ரெண்டு மாங்கன்ற மணிக்கு இருக்கும். ஸோ நீங்கள் நம்ம MRK அக்ரோ வந்து கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.